ஆலய நிர்வாகத்தினருக்கு நிர்வாக ரீதியான டிப்ளோமா பாடநெறியொன்றினை கிழக்கு பல்கலைக்கழகத்தில் ஆரம்பிக்க உள்ளதாக கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் வ. கனகசிங்கம் தெரிவித்தார். பல்கலைக்கழகங்கள் சமூகங்களை நோக்கி செல்ல வேண்டும் என்ற நோக்குடன் கிழக்கு பல்கலைக்கழகம் முன்னெடுக்கும் உள்ளூர் கலைகளுக்கான விழா மட்டக்களப்பு மாமாங்கேஸ்வரர் ஆலயம் ஒன்றில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பாரம்பரிய அரங்க ஆற்றுகைகளும் காட்சிக்கூடமும் என்ற தொனிப்பொருளில் இந்த நிகழ்வுகள் நடைபெற்றன. கிழக்கு பல்கலைக்கழக நுண்கலைத்துறை தலைவர் திருமதி துஷ்யந்தி சத்யஜித் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் வ. கனகசிங்கம் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். சிறப்பு அதிதிகளாக கிழக்கு பல்கலைக்கழக கலை கலாச்சார பீட பீடாதிபதி கலாநிதி வ. குணபாலசிங்கம், கிழக்கு பல்கலைக்கழக நுண்கலைத்துறையின் இணைப்பாளர் பேராசிரியர் சி. ஜெயசங்கர், கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியர் கனடி, மட்டக்களப்பு சுவாமி விபுலானந்த அழகியற் கற்கைகள் நிறுவகத்தின் பணிப்பாளர் திருமதி பாரதி கனடி, மாமாங்கேஸ்வரர் ஆலய வண்ணக்கர் புவனச்சந்திரா, உதவி வண்ணக்கர் சுவேந்திரகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது பாரம்பரிய இசைக்கருவிகள் மற்றும் தோரணங்கள் கொண்ட கலைக்கூடம் அதிதிகளினால் திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாரம்பரிய பறைமேள இசை, உடுக்கு இசை நிகழ்வுகளும் நடைபெற்றதுடன் இன்று மாலை தொடக்கம் பல்வேறு கூத்து நிகழ்வுகளும் நடைபெறவுள்ளன. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் ஆலய பூசைகள் செய்வது குறித்தான பாடநெறியொன்றினை ஆரம்பிக்க உள்ளதாகவும் அதன் மூலம் வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படும் என இங்கு கருத்து தெரிவித்த உபவேந்தர் தெரிவித்தார்.
இந்த காட்சி கூடத்தை கிட்ட வச்சு ஒரு
முடிப்பு இடம்பெற இருக்கின்றது. நாளை செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணி தொடங்குகின்றது. இரவு அபிமன்யு சுந்தரி கல்யாணம் என்கின்ற கரக ஆற்றுகை.
இங்கே குறிப்பிட்டது போன்று கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து பல நிகழ்வுகளுக்காக நாங்கள் பல்கலைக்கழகங்களுக்கு அனுமதியினை வழங்கியிருந்தோம். காரணம், உங்களுடைய நுண்கலை பீடத்தினுடைய பீடாதிபதி குறிப்பிட்டது போன்று இது ஒரு பொருளாதார ஒரு மையமாக எங்களுடைய திருவிழா காலங்களிலே காட்சியளிக்கின்றது. அதே போன்று எங்களுடைய சமயத்தோடு இணைந்த ஒரு கலையாக இந்த கூத்துக்கலை எங்களுடைய வாழ்வியலை ஒன்றிணைக்கின்ற ஒரு கலையாக, குறிப்பாக சொல்ல போனால் அழிந்து வருகின்ற உயிரினங்கள் என்கின்ற வகையில் எங்களுடைய இந்த கலையும் அழிந்து வருகின்ற ஒரு கலை என்கின்ற ஒரு இடத்தில் தள்ளப்பட்டு கொண்டிருந்த காலப்பகுதியில் பல பேராசிரியர்கள், பல ஆர்வலர்கள் இன்று பல்கலைக்கழகம் வரை இந்த பாடத்துறையை கொண்டு சென்று அதிலே மாணவர்களை பயிற்றுவித்து அதனூடாக பல பட்டம் பெற்று மாணவர்கள் வெளியேறுகின்ற செயற்பாடு எங்களுடைய இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் நான் இந்த இடத்திலே பெருமையாக கூறிக்கொள்ள வேண்டியது, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கால பகுதியிலே தான் இந்த நாடகமும் அரங்கியலும் என்கின்ற பாடம் உயர்தரத்திலே அறிமுகப்படுத்தப்பட்டது என்கின்றது என்னுடைய கருத்து. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலே உயர்தரத்தில் தோற்றிய ஒரு மாணவனாக நானும் இந்த நாடகமும் அரங்கியலும் என்கின்ற பாடத்தினை என்னுடைய பாடத்தெரிவாக மேற்கொண்டிருந்தேன். குறிப்பாக சொல்ல போனால் இன்று எங்களுடைய கல்லடி சுவாமி விபுலானந்தா அழகியல் பாட கற்கை நெறி பல்கலைக்கழகம் மட்டக்களப்பு மண்ணிற்கு மட்டுமல்ல, இலங்கையினுடைய பல பாகங்களிலும் இருந்து பலவிதமான கலைத்துறை இந்த கலை சார்ந்த மாணவர்களை உருவாக்கி அந்த கலையை வளர்க்கின்றது. அந்த வகையில் அவர்களுக்கு இந்த மாமாங்கேஸ்வரருடைய மண்ணிலே ஒரு சிறு இடத்தினை நாங்களும் வழங்கி இந்த கலையை வளர்ப்பதற்கு உதவி செய்திருக்கிறோம். நினைத்தால் எங்களுக்கும் இந்த கலை வளர்வதில் பெருமையாக உள்ளது என கூறி எனது உரையினை.
தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்ற இந்த உள்ளூர் ஆற்றுகை கலை மரபுகளுக்கான இந்த விழா என்பது பல்கலைக்கழகம் சமூகம் இணைந்த ஒரு சமுதாயமயப்பட்ட கலை வழி கல்வி செயற்பாடாகும். நாங்கள் நிற்கின்ற இந்த களரி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தொன்னூற்றி ஒன்பது ரெண்டாயிரமாம் ஆண்டுகளில் கிராமங்களில் இருந்த கலைஞர்கள் கண்ணங்குடாவிலிருந்து எங்களுக்கு களரி கட்டி தந்தார்கள், தோரணம் கட்டி தந்தார்கள். நாங்கள் இந்த மாமாங்கம் ஆலயத்தில் இந்த உள்ளூர் ஆற்றுகை கலை மரபுகள் விழாவை ஆரம்பித்த பொழுது எங்களினுடைய விரிவுரையாளர்களும் மாணவர்களும் அந்த களரிகளை கட்டினார்கள். எந்த ஊருக்கெல்லாம் களரி கட்ட தேவையாக இருக்கின்றதோ அவ்விடமெல்லாம் சென்று எங்களினுடைய துறை விரிவுரையாளர்களும் மாணவர்களுமாக அந்த களரிகளை கட்டி கொடுத்தார்கள். இங்கு சொல்ல வருகின்ற விடயம் என்னவென்றால், நாங்கள் சமூகத்திலிருந்து கற்றுக்கொண்டு சமூகத்திற்கு தேவையான இடத்தில் மீள அவற்றை வழங்குகின்ற, சமூகத்துடன் இணைந்து கற்கின்ற ஒரு கல்வி செயற்பாட்டை நாங்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கூடாக முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையில் ரெண்டு நிகழ்ச்சிகள் மிக முக்கியமானவை. ஒன்று உலக நாடக தின விழா என்று நாங்கள் ஒரு வாரங்கள் நடத்துகின்ற ஒரு வாரம் நடத்துகின்ற அந்த விழா. அந்த விழா போர்க்காலத்திலும் கூட இலங்கை முழுவதிலும் இருந்து கலைஞர்களை ஒருங்கிணைத்திருந்தது. அது ஒரு தேச சர்வதேச கலைஞர்கள் அறிஞர்கள் சங்கமிக்கின்ற ஒரு இடமாகவும் இருந்தது. அந்த வகையில் இந்த மாமாங்கத்தை நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேர்ந்தெடுத்ததற்கான முக்கிய காரணம், இந்த திருவிழா காலத்தில் இங்கு பல இந்த பிரதேசம் சார்ந்த உள்ளூர் தொழிற்துறைகள், கைத்தொழிற்துறைகள் சார்ந்த விடயங்கள், வெள்ளாண்மை சார்ந்த விஷயங்கள், உணவு என்கின்ற பல்வேறு விஷயங்கள் இங்கு விற்பனைக்கு வருகின்றன. அது ஒரு வகையில் இது ஒரு ஆன்மீக இடத்தில் எங்களினுடைய உள்ளூர் உற்பத்திகள் சார்ந்த ஒரு பொருளாதார மையமாகவும் அது இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு விடயத்தின் அவதானிப்பின் காரணமாக இந்த உள்ளூர் கலை மரபுகளையும் ஆற்றுகை செய்கின்ற ஒரு இடமாக அதை தெரிந்தெடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு, ஏற்கனவே இந்த ஆலயமும் சரி, இந்த ஆலயம் அமைந்திருக்கின்ற அமிர்தகளி ஊரும் சரி, இந்த உள்ளூர் கலைமரபுகளுக்கு பிரசித்தம் பெற்றவை. பல்வேறு கலைமரபுகளும் இந்த சூழலில் ஆற்றுகை செய்யப்பட்டிருக்கின்றன, ஆற்றுகை செய்யப்படுகின்றன. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பிரதேசத்தின், இந்த தேசத்தின், இன்னும் பிற தேசங்களிலிருந்து, பிற சமூகங்களிலிருந்து, பிற மதங்களிலிருந்து எல்லோரும் மிக மகிழ்ச்சியுடன் திருவிழா காண வருகின்ற ஒரு ஒரு மையமாக இந்த மாமாங்கர் ஆலய முற்றம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே அத்தகைய ஒரு இடத்தில் நாங்கள் இந்த உள்ளூர் ஆற்றுகை கலைமரபுகளுக்கான இந்த வருடாந்த விழாவை தெரிவு செய்திருந்தோம். ஏனென்று சொன்னால் பல ஊர்களில் இருக்கின்ற கலைஞர்கள் இங்கு வந்து ஆற்றுகை செய்வதை ஒரு பாக்கியமாக கருதுகின்றார்கள். ஒரு அதுவும் பல்கலைக்கழகத்துடன் இந்த ஆலயமும் இணைந்து இதுக்கு ஆதரவு தருகின்ற இந்த ஒரு சூழலில் இந்த தளத்தில் ஆற்றுகை செய்வது, ஒரு பல்கலைக்கழகம் முன்னெடுக்கின்ற ஒரு இடத்தில் ஆற்றுகை செய்வது என்பது மிகவும் பிரசித்தமானதாக அவர்கள் கருதுகின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் நீண்ட காலம் முல்லைத்தீவு கோவலன்குத்தை அழைக்க ஏற்பாடுகள் செய்திருந்தோம். ஆனால் நிதி நிலைமை காரணமாக இயலவில்லை. ஆனால் இந்த முறை இங்கிலாந்து கேட் இன்ஸ்டிடியூட் அவர்கள் அந்த அமைப்பினர் ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பணத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். என்னென்றால் போக்குவரத்து மட்டும் ஒரு லட்சத்தி நாற்பதினாயிரம். அவர்கள் வருகின்றார்கள். முதலாம் தேதி இங்கு ஆற்றுகை செய்கின்றார்கள். இந்த நேற்று முந்தினால் இங்கிருந்து சம்பந்தப்படுகின்ற பொழுது கூட இந்த இங்கிருக்கின்ற இங்கு திருவிழாக்கு வருகின்ற பலர் இங்கு மாணவர்களுடன் நுழைந்து பல்வேறு வேலை திட்டங்களில் ஈடுபட்டது, தங்களினுடைய திறன்களை இந்த மாணவர்களுக்கு பகிர்ந்து கொண்டது என்கின்ற விஷயங்கள் இது ஒரு கலைவழி கல்வி செயற்பாடாகவும் கலை செயற்பாடாகவும் பல்கலைக்கழகமும் சமூகமும் ஒன்றிணைந்து முன்னெடுக்கின்ற ஒரு கலைவழி அறிவு செயற்பாட்டு களமாகும். நாங்கள் வருடம் முழுக்க முன்னெடுக்கின்ற பல்வேறு செயற்பாடுகளின் ஒரு தொடர்ச்சியாக அதனுடைய உச்சமாக இந்த உள்ளூர் ஆற்றுகை கலை மரபுகளுக்கான விழா அமைகின்றது. இது இன்று உலகப்பரப்பில் சமூகம் சார்ந்து, செயற்பாடு சார்ந்து, ஒரு குழுவாக இயங்குவது சார்ந்து கற்றல் என்கின்ற ஒரு விடயத்தின் அம்சமாக இருக்கின்றது என்று கூறி விடைபெறுகிறேன்.
பல்கலைக்கழகமும் சமூகமும் பல்வேறு புள்ளிகளில் சந்திக்க வேண்டிய தேவை ஏற்படுகின்றது. அந்த அடிப்படையில் கிழக்கு பல்கலைக்கழகமும் சமூகம் சார்ந்த ஒரு மையமாக இருக்கக்கூடிய அமிர்தகழி ஸ்ரீ மாமாங்கேஸ்வரர் ஆலயமும் ஒன்றிணைகின்ற ஒரு ஒருமிக்கின்ற ஒரு புள்ளியாக நாம் இந்த நிகழ்வினை அடையாளப்படுத்துகின்றோம். அந்த அடிப்படையில் இந்த நிகழ்வினை ஒழுங்குபடுத்தி இருக்கின்ற துறை தலைவருக்கும் அவரோடு இணைந்திருக்கின்ற ஏனைய ஊழியர்களுக்கும் முதலில் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கோயில்கள் என்பவை தனியவே பூசைக்குரிய இடங்களையும் அதற்குரிய கிரியை முறைகளையும் வளர்த்து கொண்டிருக்கின்ற அதே நேரம் சமூகம் சார்ந்த செயற்பாடுகளிலும் ஈடுபட வேண்டும் என்பது பொதுவான சிந்தனை. அந்த அடிப்படையில் இந்த மாமாங்கேஸ்வரர் ஆலயம் சமூகம் சார்ந்த பல்வேறு செயற்பாடுகளை ஈடுபட்டு வருகின்றது. அதில் ஒரு செயற்பாடாக எங்களுடைய பல்கலைக்கழகத்துக்கும் அவற்றினுடைய ஒரு இடத்தினை ஒதுக்கி இந்த உற்சவ காலத்திலே பல்கலைக்கழகத்தினுடைய செயற்பாடுகளுக்கு ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு நிறுவனமாக இந்த கோயில் செயற்படுகின்றமை உண்மையிலே இந்த கோயில் நிர்வாகத்தினரை நாங்கள் பாராட்ட வேண்டும், அவர்களுக்கு நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே எங்களினுடைய உபவேந்தரும் அடிக்கடி சொல்லுவது வழக்கம், பல்கலைக்கழகம் தனியவே பல்கலைக்கழகம் சார்ந்த அந்த சட்டகத்துக்குள் நின்று விடாது, சமூகம் சார்ந்த செயற்பாடுகளிலும் ஈடுபட வேண்டும் என்று பல் எங்களுடைய பீடத்தினுடைய பல துறைகள் இந்த சமூகம் சார்ந்த செயற்பாடுகளில் ஈடுபது ஈடுபடுவது வழக்கம். அந்த அடிப்படையிலே இந்த நுண்கலைத்துறையினரும் இந்த சமூகம் சார்ந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த செயற்பாடு ஆற்று பாரம்பரிய கலை மரபுகளையும் அது சார்ந்த விடயங்களையும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்வு உண்மையிலே வெற்றியடைய வேண்டும். அந்த நிகழ்வு இன்னும் எங்களினுடைய சந்ததி சந்ததியாக பாரம்பரிய மரபு சார்ந்த கலைகளை கையளிக்கின்ற ஒரு முறைமைக்கு இவை இட்டு செல்லும் என்று கூறி.
உறுப்பினர்கள் கூறியது போன்று ஒரு கிராமத்தின் அல்லது ஒரு நகரத்தின் அல்லது மக்கள் வாழ்கின்ற பிரதேசத்தின் முக்கியமான இரண்டு நிறுவனங்கள் காணப்படுகின்றது. அதில் மிக முக்கியமான முதலாவது நிறுவனம் ஆலயம், இரண்டாவது கல்வி நிறுவனம். இந்த கல்வி நிறுவனங்கள் உருவாக்கப்படுவதற்கு முன்னர் ஆலயங்கள் தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது, அல்லது ஆலயங்கள் கல்வி நிறுவனங்களாக செயற்பட்டிருக்கிறது ஆரம்ப கால பகுதியில். அங்கு கல்வி நிறுவனங்கள் அல்லது ஆலயங்கள் இரண்டும் இணைந்து அறிவினை வழங்குவதற்காக ஒரு மையமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அங்கு அறிவு சார்ந்தவர்கள் தங்களுடைய அறிவினை மற்றவர்களுக்கு போதிப்பதற்காக ஒரு குருகுல கல்வியாக இருக்கலாம், அல்லது ஒரு பாசறையாக இருக்கலாம், அல்லது கல்வி சார்ந்த ஒரு ஆகம விதிப்படி அமையப்பட்ட ஒரு கல்வி நிலையமாக இருக்கலாம். இது கிறிஸ்டிய மொழியாக இருந்தாலும் சரி, எங்கள் கிறிஸ்தவ மத மதமாக இருந்தாலும் சரி, அல்லது இஸ்லாமிய மதத்தாக இருந்தாலும் சரி, பௌத்த மதமாக இருந்தாலும் சரி, இந்து மதமாக இருந்தாலும் ஆரம்பத்தில் அறிவு பகிரப்படுவதற்கான மையமாக இந்த இரண்டு நிறுவனங்களும் ஏறத்தாழ ஒரே இடத்தில் தான் குவியப்பட்டிருந்திருக்கிறது. பின்னர் சனத்தொகை அதிகரிப்பு, பொருளாதார, சமூக, அரசியல், கலாச்சார மாற்றங்களில் ஏற்பட்ட விருத்தி காரணமாக இது இரண்டும் தனித்தனியாக செயற்பட வேண்டிய தேவை ஏற்பட்டது. அந்த வகையில் கல்வி நிலையங்கள் பாடசாலைகளாக, பல்கலைக்கழகங்களாக உருவெடுத்து தங்களுடைய பணியை செய்யும் அத்தருணத்தில் ஆலயங்கள் அந்த ஆலயத்தினுடைய அடிப்படையான பண்புகளை, செயற்பாடுகளை செய்து வருகின்றது. அந்த வகையில் மட்டக்களப்பில் இந்த மாமங்கேஸ்வரம் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பெரும் மக்களால் ஆதரிக்கப்படுகின்ற மூர்த்தி தல தீர்த்தம் மூன்றும் ஒருங்கே அமையப்பட்டிருக்கின்ற ஒரு திருத்தலம். அவ்வாறு கிழக்கு பல்கலைக்கழகமும் நான் கூறிய அந்த அறிவினை உருவாக்குகின்ற அல்லது அறிவினை பகிரப்படுகின்ற நிறுவனங்களின் வரிசையில் வளர்ச்சி அடைந்து கிழக்கு பல்கலைக்கழகமும் ஒரு தனித்த நிறுவனமாக கிழக்கு மாகாணத்தில் அல்லது இலங்கையில் மட்டக்களப்பில் காணப்படுகிறது.
இங்கே இந்த கல்வி நிலையங்கள் ஆற்ற வேண்டிய பணிகளில் பிரதானமான பணி சமூகம் சார்ந்த நடவடிக்கையில் கல்வி நிறுவனங்கள் அறிந்து கொண்ட அல்லது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட விடயங்களை இந்த சமூகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய அல்லது கொண்டு கொடுக்க வேண்டிய ஒரு ஒரு ஊடகமாக பல்கலைக்கழகம் காணப்பட வேண்டும். அதனால் தான் நாங்கள் பல்கலைக்கழகத்தில் நாங்கள் பல்வேறு கற்கை நெறிகளை வைத்திருக்கின்றோம். அந்த கற்கை நெறிகளுக்கான சில ஒழுங்கு விதிகளை வைத்திருக்கின்றோம். அதனூடாக அங்கு ஆசிரியர்களை நாங்கள் வளவாளர்களாக உருவாக்கி அல்லது அறிவாளர்களாக உருவாக்கி அவர்களுக்கு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு இந்த ஆராய்ச்சியினூடாக பெறப்பட்ட பெறுபவர்களை அந்த பெறுபவர்களினூடாக மையப்படுத்தி அல்லது சமூகத்துக்கு அதை சென்றடைவதற்கு பல்வேறுபட்ட கருமங்களை நாங்கள் ஆற்றி வருகின்றோம். அது ஒவ்வொரு பீடமும் தந்த பீடம் சார்ந்த நடவடிக்கைகளை பீடத்தினுடைய கல்வி நடவடிக்கைகள் அல்லது கற்ற நடவடிக்கைகள் அல்லது அதுக்கு சார்ந்த ஏனைய நடவடிக்கைகளூடாக விரிவுபடுத்துவார்கள். உதாரணமாக விவசாய பீடத்தை எடுத்துக்கொண்டால் விவசாய ஆராய்ச்சியில் ஈடுபட்ட ஆராய்ச்சியாளர்கள் விவசாயத்தில் தாங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய கண்டுபிடிப்புகளை அல்லது தாங்கள் விவசாயத்தில் அறிமுகமாகிய புதிய இனங்களை அல்லது புதிய விடயங்களை அந்த சமூக விவசாய சமூகத்துக்கு க விவசாய திணைக்களூடாக அல்லது விவசாய மேம்பாட்டு நிலையங்களூடாக சமூகத்துக்கு சென்றடைந்து அங்கே பாமர மக்கள் அல்லது விவசாயிகள் அந்த நுட்பத்தை பயன்படுத்தி அங்கே பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற அல்லது வளர்ச்சி அடைந்த அறிவினை அந்த கிராமிய சமூக மட்டத்துக்கு கொண்டு சென்றடைகின்றது. அவ்வாறுதான் கலைத்துறை சார்ந்த பீடங்களும் அமைப்புகளும் நிறுவனங்களும் துறைகளும் கலைத்துறை சார்ந்த விடயங்களை சமூகத்தில் இணைத்துக் கொள்வதற்கு அல்லது வழங்கப்படும் அந்த அறிவினை செயல்முறைப்படுத்துவதற்கு ஒரு மையமாக இவ்வாறுபட்ட நிகழ்வுகளை ஏற்படுத்தி வருவது வரவேற்கத்தக்கது. எங்களுடைய துறை தலைவர் வருடங்களுக்கு மேலாக இந்த இவ்வாறுபட்ட மேடை நிகழ்வுகளை நடத்தி மேடையினூடாக அந்த அறிவினை உருவாக்குவதற்கும் அறிவினை பரப்புவதற்குமான செயற்பாடுகளாக இந்த களரியை பயன்படுத்துகிறார்கள். நான் நினைக்கின்றேன் அந்த வகையில் இந்த களரி ஏனைய கலைகளை பகிர்கின்ற அல்லது கலைகளை வளர்க்கின்ற அமைப்புகளிலிருந்து கிழக்கு பல்கலைக்கழகத்தினால் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த கலையரங்கு முற்றிலும் வேறுபட்டதாகவும் வேறு நோக்கத்தை கொண்டதாகவும் செயற்பட வேண்டும். அந்த வகையில் அவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்காக அவர்களுக்கு நன்றியும் பாராட்டுக்களும் தெரிவிக்கின்றேன். அத்தருணத்தில் இந்த இணைவு நடவடிக்கைகளுக்கு மாமங்கேஸ்வர ஆலய நிர்வாக சபை உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக பல்கலைக்கழகத்துக்கு அனுமதி வழங்கியிருப்பதும் இந்த இணைவுக்கு ஒரு ஊந்துகோலாக அல்ல தொடர்ச்சியாக மேற்கொள்வதற்கு ஒரு பங்களிப்பு செய்வதாக அமைந்திருக்கிறது. என்னை பொறுத்தளவில் பல்கலைக்கழகங்கள் இந்த சமூகம் சார்ந்த நடவடிக்கையில் ஈடுபடுவதற்காக துறை சார்ந்த பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையில் நாங்கள் அண்மையில் ஒரு நான் நினைக்கிறேன் எங்களுடைய பீடாதிபதி கூறியிருப்பார் என்று. அண்மையில் நாங்கள் ஒரு முன்னெடுப்பை செய்திருக்கிறோம். ஆலயங்களில் ஆலயங்களில் இருக்கின்ற ஆலய நிர்வாக உத்தியோகத்தர்களுக்கு ஆலயம் தொடர்பான நிர்வாக சார்ந்த ஒரு கற்கை நெறியை பல்கலைக்கழகத்தில் ஆரம்பிப்பார். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பொதுவாக பொதுவாக மட்டக்களப்பில் இருக்கின்ற பிரதானமான ஆலயங்கள் மிகவும் நினைக்கிறேன் அனைத்து ஆலயங்களும் இறுதியில் எங்களுடைய கோர்ட்ஸ் எல்லாம் போய் முடிவடைஞ்சிருக்கிறது. இப்பவும் பெரும்பான்மை ஆலயங்களுடைய நிர்வாக நடவடிக்கைகள் கோர்ட்ஸில் தான் இருக்கு. அதற்கான காரணம் மேபி அந்த மான அந்த அந்த நிர்வாக உத்தியோகத்தருடைய நடவடிக்கைகள் அல்லது சமூக அந்த செயற்பாடுகள் அவர்களை சரியான முறையில் வழிநடத்துவதற்கு பல்கலைக்கழகம் நான் நினைக்கிறேன் ஒரு கற்கை நெறியை ஆரம்பித்து ஆலய நிர்வாக நடவடிக்கைகள் அல்லது நிதி நடவடிக்கைகள் அல்லது நிறுவன கட்டமைப்புகளை எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்பது தொடர்பாக சட்ட ரீதியான நுணுக்கங்களை உள்வாங்கி ஒரு டிப்ளமா கற்கை நெறியை ஆரம்பிக்க இருக்கின்றோம். அது வெகு விரைவில் அதற்கான விண்ணப்பங்களை கோரும் பொழுது நான் நினைக்கிறேன் இது பிரதானமான ஆலயம் மட்டக்களப்பில் அது சார்ந்த கட்டாயம் மன்னக்கர் தான் அந்த கற்கை நெறியை பங்கு பெற்ற வேண்டும் இல்லை. எதிர்காலத்தில் அந்த சமூகத்துக்குள்ள வர வரக்கூடியவர்கள் அந்த கற்கை நெறி இணைந்து கொள்வதனூடாக ஒரு அறிவினை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக அது அமையும். அவ்வாறு இன்னொரு முன்னெடுப்பை நாங்கள் செய்ய இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய ஆலயங்களில் பூசை செய்கின்ற பூசகர்கள் அல்லது பிராமணர்கள் இவர்களுக்கிடையில் அந்த பூசை செய்முறையில் மாறுபட்ட தன்மையை கொண்டிருப்பதை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். உதாரணமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற நல்லூர் கோயிலில் பூசை செய்கிற ஒரு பூசகருடைய செயற்பாடையும் அந்த பூசை நேரத்தினுடையும் அந்த பூசை செய்முறையையும் மாமங்கத்தில் அல்லது கொக்கட்டிச்சோலையில் அல்லது கரடியனாரில் அல்லது சந்தி வழியில் செய்யப்படுகின்ற பூசை நடைமுறைக்கும் ஒத்த தன்மை பொதுவாக காணுவது குறைவு, பல்வேறுபட்ட தன்மை காணப்படுகிறது. அதை அங்கிருக்கின்ற ஐயர்கள் தங்களுக்கு ஏற்ற வகையில் அந்த பூசை முறையை நிகழ்த்துவதாக நாங்கள் நாங்கள் பார்த்துருக்கிறோம். அதனால் அந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய இந்து ஹிந்து கல்ச்சரல் டிபார்ட்மெண்ட் உதவியோட எங்களுடைய கிழக்கு பல்கலைக்கழக கலை கலாச்சார பீடம் இன்னும் ஒரு கற்கை நெறியை ஆரம்பிக்க இருக்கின்றோம். இந்தியா தமிழ்நாட்டினுடைய அனுசரணையுடன் அங்கே அங்கிருந்து வளவாளர்களை அளவ வரவழைத்து அல்லது யாழ்ப்பாணத்திலிருந்து வர வளவாளர்களை வரவழைத்து எங்களுடைய வளவாளர்களோடு இணைந்து அந்த சரியான பூசை முறையை மேற்கொள்வதற்காக அந்த ஆலய குருக்கள் மாறை அல்லது பூசகரை அல்லது அர்ச்சகரை தயார்படுத்துவது. காலப்போக்கில் அது அவர்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பாக கூட அமையும். கிட்டத்தட்ட இலங்கையில் மட்டக்களப்பு எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஆலயங்கள் காணப்படுகிறது. அந்த ஆலயத்துக்கு பூசை செய்கின்ற பூசகர்கள் இருநூற்றி ஐம்பது இருநூற்றி அறுபது பேர் தான் காணப்படுகிறார்கள். ஒரு ஆள் கிட்டத்தட்ட நாலு கோயிலை நிர்வகிக்கின்ற தன்மை காணப்படுகிறது. அதே நேரத்தில் பல்வேறுபட்ட தொழிலற்ற இளைஞர்கள் எங்களிடத்தில் காணப்படுகிறார்கள். அவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்து அவர்களை அந்த ஆகமம் விதிப்படி அந்த அர்ச்சக முறையினை அல்லது மந்திரங்களை சரியான முறையில் உச்சரித்து அல்லது அதனை கற்று அதனூடாக ஆக குறைந்தது ஒரு பிரதானமான கோயில் பூசகருக்கு உதவியாளராக கூட இருந்து ஒரு வருமானத்தை பெற்றுக்கொள்வது பெற்றுக்கொள்வதற்கும் இந்த முறையை ஒழுங்கமைப்பு செய்வதற்கும் அந்த முன்னிலைப்படுத்தப்படுகின்ற கற்கை நெறி உதவும் என்று நினைக்கின்றேன். இந்த வகையில் சமூகம் சார்ந்த கற்கை நடவடிக்கைகளை நாங்கள் கற்றல் நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கும் அவர்களுக்கான போதனைகளை வழங்கி எமது சமூகத்தை ஒரு கல்வி சார்ந்த சமூகமாக அல்லது அறிவு வாய்ந்த சமூகமாக மாற்றுவதற்கு பல்கலைக்கழகம் எப்போதும் தயாராக இருக்கும் என கூறி.